வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த கை குடைச்சல் எதனால் வருது அப்படிங்கிறதே ஒரு தெரியாமல் இருக்கும். நல்லா தான் இருப்பாங்க, மிடில் ஏஜாக இருப்பாங்க, சில பேர் யங் ஏஜாக இருப்பாங்க. ஏன் வரும்னே தெரியாது கை குடைச்சல். பட் வந்து பயங்கரமான ஒரு வலி, குடைச்சல், தூக்கம் இருக்காது. அவங்களுக்கான வேலைகள் கூட அவங்களால பார்க்க முடியாது. அதுக்கு காரணம் இந்த கை குடைச்சலாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தோள்பட்டையிலேருந்து விரல் நுனி வரைக்குமே வந்து அந்த கை குடைச்சல் இருக்கும். கை மரத்து போகிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் வந்து தேள் கொட்டின மாதிரியான ஒரு கடுப்பு இருக்கும். இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, கையில் பிரச்சனையா, தோள்பட்டையில் பிரச்சனையா, விரல் நுனியில் ஏதாவது பிரச்சனை அப்படிலாம் கிடையாது. ஒன்ஸ் வந்து உங்களுக்கு கை குடைச்சல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் ரெண்டு விஷயம் நம்ம மேஜராக எடுத்துக்கணும். ஒன்று வந்து லெஃப்ட் சைடு கை குடைச்சல் இருந்தது, கை அதிகப்படியான ஒரு வலி அண்ட் வந்து கடுமையான.